ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் வந்து வலுவழுப்பு இல்லாமல் எப்படி செய்யறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வெண்டைக்காயை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் நல்லா ஈரமெல்லாம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் சாம்பாருக்கு தேவையான துவரம்பருப்பு வந்து எடுத்து நான் வந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு நம்ம வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நமக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துனா குழம்பு நல்லா பிடிப்பாக வரதும் இல்லாமல் நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் எல்லாம் வராமல் எடுக்குங்க. நல்லா மலர்ந்து வெந்தாலும் குழையாமல் இருக்குங்க. பாருங்க, இது கூடவே ஒரு பூண்டு பல்லையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து நான் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போது வெண்டைக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. காம்பை வெட்டிட்டு நம்ம உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, பெருசாக வேணால் கொஞ்சம் பெருசாக கூட வெட்டிக்கலாங்க. நான் வந்து இந்த சைஸில் தான் வெட்டுறேங்க. சாம்பாருக்கு இந்த சைஸில் வெட்டினாலே நல்லா இருக்குங்க. பெருசாக போட்டாலும் நல்லா இருக்குங்க. ஆனால் பெருசாக வெட்டுறப்ப நம்ம வந்து நல்லா ஓரளவுக்கு வலுவழுப்பு இல்லாமல் வர அளவுக்கு வறுத்து போட்டுறணுங்க வதக்கி. இது போல் எல்லா வெண்டைக்காயும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் எல்லா வெண்டைக்காயும் வெட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற வெண்டைக்காய் வந்து இதில் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. நல்லா மிதமான தீயில வச்சு இது போல் நம்ம கலந்துட்டோம்னா நம்மளுக்கு வெண்டைக்காய் அந்த வலுவழுப்பெல்லாம் இல்லாமல் நல்லா வதங்கி வருங்க. பாருங்க, இது போல் நல்லா கலந்துவிட்டு நல்லா பரப்பி விட்டு ஒத்தப்படையாக இருக்கிறது போல் ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் இது போல் நீங்கள் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா கலந்து விட்டிங்கன்னா சீக்கிரமாக பொன் கலரில் வந்து உங்களுக்கு வறுவட்டு வந்துருங்க வெண்டைக்காய். பாருங்க, இது போல் வச்சுக்கணுங்க. தட்டு வச்சு மூடி வைக்கக்கூடாதுங்க. தட்டு வச்சு மூடி வச்சிங்கன்னா நீங்கள் நூல் நூலாக வந்துருங்க. பாருங்கள், பாத்திரத்துலேயே கொஞ்சம் கூட வலுவழுப்பு தன்மை இல்லாமல் ஒட்டாமல் அந்த ஈரப்பசை இல்லாமல் நம்ம வந்து வெட்டி வறுத்தோம்னா இது போல் வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததையும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், ஒரு துளியும் கூட நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வழுவழுப்பு இல்லாமல் உதிரி உதிரியாக இது போல் வறுத்துக்கணுங்க. பாருங்கள், பருப்பு நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா மலர்ந்து இது போல் ரொம்ப குழையாமல் ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க நம்மளுக்கு. இது போல் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. கூடவே வெட்டி வச்சுக்கிற ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சு முன்னாடி அதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ சுவைக்கு ஏற்ப உப்பும் வந்து இதில் சேர்த்துடலாங்க. பாருங்க, இது போல் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க முன்னாடி பச்சை வாசனை போக, இந்த மசாலாத்தூள் பச்சை வாசனை போக கொதிச்ச முன்னாடி நம்ம வந்து புளி வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கூடவே இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற அந்த வெண்டைக்காயும் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வழுவழுப்பு தன்மை வராமல் நல்லா இருக்குங்க. அப்படியே முதல்லையே போட்டு ரொம்ப வேக வச்சிங்கன்னா நல்லா அந்த நூல் போல் வழுவழுப்பு தன்மை வந்துருங்க. இது போல் இந்த ஸ்டேஜில் போட்டு இன்னும் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நம்மளுக்கு கொதிக்கிட்டுங்க. இது இப்படி நல்லா கொதிச்சிட்டுக்கிட்டுங்க. நம்ம இப்போ தாளிப்புக்கு தாளித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் வதக்கின வடக்கல்லே தான் நான் வச்சுருக்கிறேங்க. எந்த வழுவழுப்பு தன்மை இல்லாதனால அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க நம்ம தாளிப்புக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதி தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்தது நம்ம தாளிப்பு எடுத்து இந்த குழம்புக்குள்ளே கொட்டிக்கலாங்க. தாளிப்பு கொட்டிட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்மளுக்கு இது கொதிக்கட்டுங்க நல்லா. பாருங்கள், எந்த வழுவழுப்பு தன்மையுமே இல்லைங்க. நம்மளுக்கு எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சா எப்படி இருக்குமோ அது போல் தான் இருக்குங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிச்சதி இறக்கிலாங்க. இறக்கிட்டு இது கூட பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான வெண்டைக்காய் குழம்பு சாம்பார் வந்து நம்மளுக்கு வழுவழுப்பு இல்லாமல் கொஞ்சம் கூட ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா கமகமன்னு இருக்குங்க. ஆமாம், மல்லியில தூவி பரிமாறிக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு பாருங்கள், சூப்பராக வெண்டைக்காய் சாம்பார் வந்து வழுவழுப்பு இல்லாமல் நம்மளுக்கு வீட்லேயே வந்து இது போல் செய்யலாங்க. ஹோட்டலில் தான் எப்படி வெண்டைக்காய் வந்து வழுவழுப்பு இல்லாமல் பொரியல் செய்கிறாங்க, குழம்பு செய்கிறாங்க நம்ம யோசிப்போங்க. இது போல் நம்ம பக்குவமாக செஞ்சோம்னா சூப்பராக நம்மளுக்கு இது போல் வழுவழுப்பு தன்மை இல்லாமல் சாம்பார் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த நூல் நூலாக இருக்கிற தன்மை எதுவுமே இல்லாமல் நம்ம எல்லா காயும் கத்திரிக்காய் எல்லா காயும் போட்டு வச்சா எப்படி சாம்பார் இருக்குமோ அது போலயே தாங்க இருக்குது. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஹைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.